ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த அருமையான நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நாம் யாவரையும் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் 86வது சங்கீதத்திலே 17வது வசனம், கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் நமக்கு துணை இருக்கிறதையும் அவர் தேற்றுகிறதையும் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படியாக ஒரு அடையாளம் நமக்கு வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் துணை இல்லாதபடிக்கு, ஆட்சி தேற்றுவார் யாரும் இல்லாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கை காணப்பட்டு கொண்டிருக்கலாம். சத்துருளுக்கு மத்தியிலே ஒரு ஏளனமான ஒரு வாழ்க்கையாக கூட காணப்படலாம். அவனுக்கு யாரும் கிடையாது, உடனிருந்து நடத்த அல்லது துணை இருந்து நடத்த, அவர்களை தட்டி கொடுத்து நடத்த, அவர்களுக்கு பக்கபலமாக ரைட் ஹேண்டாக இருக்க ஒருவரும் கிடையாது என்று சொல்லி இன்றைக்கு சத்துருக்களால் என் அன்பு தேவ பிள்ளையே நாம் நிந்திக்கப்பட்டோ அல்லது கேலி கிண்டலுக்குள்ளான ஒரு வாழ்க்கையோ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு சொல்கிறார், நான் உனக்கு துணை நிற்கிறதையும் நான் உன்னை தேற்றுகிறதையும் உன்னோடு கூட நான் இருந்து செய்கிற காரியம் எப்படிப்பட்டது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு அவர்கள் வெட்கப்படும்படியாக நான் உனக்கு ஒரு அனுகூலமான காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை தேற்றுகிறவர், நமக்கு துணையாய் நின்று நம்மை தேற்றி அரவணைத்து நடத்துகிறவர். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு ஒரு அடையாளத்தை நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம். தேவ சமூகத்துக்குள்ள ஆண்டவரே, ஒரு சொப்பனத்தின் மூலியமாவது, தரிசனத்தின் மூலியமாவது, வேத புத்தகத்தின் நிமித்தமாவது, ஊழியக்காரர்கள் நிமித்தமாவது எனக்கு ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும், என்னோடு கூட பேசும் என்று சொல்லி நீ கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கலாம். இன்றைக்கு ஆறுதலற்ற நிலைமையிலே வியாதியிலே படுத்து கொண்டிருக்கலாம், அனாதையாய் கைவிடப்பட்ட நிலைமையிலே இருக்கலாம், பலவிதமான போராட்டத்திலே நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவரும் உனக்கு துணை நிற்கவோ உன்னை ஆட்சி தேற்றுவோ ஒருவரும் இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உன் சத்துருளுக்கு மத்தியிலே உனக்கு ஒரு பந்தி, ஒரு அடையாளம், ஒரு நன்மை, ஒரு கிருபை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு மேன்மையை கர்த்தர் உனக்கு நான் கட்டளையிடுவேன். உன் சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள்.
உன் சத்துரு வெட்கப்பட்டு போவான். உன் சத்துருக்களை நான் வெட்கப்படுத்துவேன். நான் உனக்கு துணை நிற்கிறேன், பயப்படாதே. தாயிலும் மேலானவர், தகப்பனைப் போல தூக்கி சுமக்கக்கூடியவர். உன்னை விட்டுட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். உன்னை கரம் பிடித்தவர் எப்பொழுதும் கூட தான் நான் இருப்பேன். உனக்கு துணையாயிருப்பேன். உன்னை தேற்றிக்கொண்டே இருப்பேன், உன்னை ஆற்றிக்கொண்டே இருப்பேன். என் அன்பு தேவ பிள்ளையே, ஏசாயா கிட்ட நான் சொன்னேன் அல்லவா, என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிற தேவன் உன்னை ஆற்றி தேற்றி உன் சத்துருக்கள் வெட்கப்படும்படியான பெரிய காரியத்தை உனக்கு செய்ய போகிறேன். விசுவாசமாயிரு. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிற எல்லா தடைகளையும் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே, நீர் எனக்கு துணை இருக்கிறதையும், ஆண்டவரே நீர் என்னை தேற்றுகிறதையும், என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிய ஒரு அனுகூலமான காரியத்தை எங்களுக்கு செய்தருளும் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே எனக்கு அற்புதத்தை செய்வீராக. நீ துணை நிற்கிறதை, நீ தேற்றுகிறதையும் என் பகைஞர் கண்டு வெட்கப்பட்டு போகும்படியாக பெரிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே, பெரிய காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு ஆண்டவரை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தனை செய்வீராக. சுவாமி, நீர் அப்படி ஆண்டவரை அனுகூலமான காரியத்தை அடையாளங்களை கர்த்தனை செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பொற்பாதத்தில் ஒப்பு கொடுக்கிற பெரிய காரியத்தை செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் வாழ்த்துகிறேன் அப்பா. வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற நீர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளு எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.